ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 79 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு, மக்களுக்கு share பண்ணணுங்க. ஸோ அதுதான் என்னோட தரப்பில். சோஷியல் மீடியாவில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு, கேட்டுட்ருக்கோம், video பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் நம்ம மக்களுக்கு, என்னுடைய ஆடியன்ஸ்க்கு நானும் தெரியப்படுத்தணும் இல்லையா? World record break ஆகிருக்கு. திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றும் ஒரு சிம்பலை வச்சு பரதநாட்டிய கலைஞர்கள் எல்லாம் வந்து வடிவமைச்சு அதுக்கு ஆர்ட்டில் நின்று அவங்க வந்து இதை வந்து டான்ஸ் ஆடி இதை வந்து கொண்டாடி இருக்காங்க. இது World ரெக்கார்டாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு விஷயம், சரிங்களா? இதை வந்து share பண்ணணும்னு தோணுச்சுங்க. என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க நாட்டில், நாம் என்ன பண்ணிகிட்ருக்கோன்றதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. இனிய டேயில் என்ன பண்ணுறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், நாளன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னு புதுசாக ஒரு ஐடியா கொடுத்து யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களை பற்றி எப்பயுமே யோசிச்சுட்டே இருங்க, மறந்துடாதீங்க. அவங்க நல்லா இருக்காங்களா, இவங்க நல்லா இருக்காங்களா பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களான்றது நீங்களே வந்து உங்களை அடிக்கடி கேட்டுக்குங்க, மறந்துடாதீங்க. உங்களுக்கு நீங்களே வந்து எல்லாமேங்க. நீங்கள் தான் உங்களுடைய பாதையை தேர்ந்தெடுக்கணும். அது எதுவாக இருந்தாலும் சரி, முயற்சி பண்ணுங்கள், அதை செயல்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ எல்லாரும் இணைந்தாதான் வந்து நமக்கு ஒரு அழகான ஒரு ஆர்ட், ஒரு பரதநாட்டிய கலைகள் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஒரு கை இணைஞ்சே ஒரு 600 மெம்பர்ஸ், 1000 மெம்பர்ஸ், 1300 பேர் சேர்ந்த ஒரு குழுக்களோடு அமைஞ்சது தான் இந்த பரத கலைகளை. அந்த விளக்கு மூலயமா, ஆர்ட் மூலயமா அவங்க நடனம் ஆடியிருக்காங்க, கலை நிகழ்ச்சிகளை சிறப்பிச்சிருக்காங்க. இது World ரெக்கார்டும் ஆயிருக்கு. ஸோ 1300 பேர் சேர்ந்தால் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, நாம் பல ஆயிரம் கோடி பேர் இருக்கோம் இந்தியர்கள். அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தால் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. இருக்கிற வரைக்கும் ஒற்றுமையாக இருங்க. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.